Hi all. அவ காஃபி போட்டா. made இருக்கு, காஃபி இருக்கு, ஷீ இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. She made coffee. She மேட்னா வந்து அவ போட்டா அப்படின்னு அர்த்தம் தருது. அவன் முட்டாள் இல்லை. ஸ்டூபிட் இருக்கு, ஹீ இருக்கு, was not இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. He was not stupid. He was நாட்னா வந்து அவன் இல்லை, ஸ்டூபிட்னா வந்து முட்டாளாக. உங்க ராசி என்ன? யூ இருக்கு, ஆர் இருக்கு, what sign அப்படின்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. What sign are you? What சைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன ராசி அப்படின்னு அர்த்தம் தருது. சைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராசின்ற அர்த்தம் தருது. யூனா வந்து நீங்கள்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
பதில்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஆர் இருக்கு, given இருக்கு, ஆன்சர்ஸ்ன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. Answers are given. ஆன்சர்ஸ்னா வந்து பதில்கள், ஆர் கிவன்னா வந்து கொடுக்கப்பட்டு உள்ளன. நீ அதை சேர்க்கணும். include இருக்கு, யூ இருக்கு, ஷுட் இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. You should include it. You should இன்க்ளூட்னா வந்து நீ சேர்க்கணும், இட்னா வந்து அதை. அவ எங்களை அறிமுகப்படுத்தினா. அஸ் இருக்கு, introduced இருக்கு, ஷீன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. She introduced us. She இன்ட்ரடியூஸ்ட்னா வந்து அவ அறிமுகப்படுத்தினா, அஸ்னா வந்து எங்களை. நாங்க கைகளை வந்து குலுக்கி கொண்டோம். shook இருக்கு, வி இருக்கு, ஹேண்ட்ஸ் இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. We shook hands. We ஷுக்னா வந்து நாங்க குலுக்கணும், ஹேண்ட்ஸ்னா வந்து கைகளை. அவ ரொம்ப சோர்வா இருந்தா. was இருக்கு, ஷீ இருக்கு, சோ tired இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. She was so tired. She வாஸ்னா வந்து அவ இருந்தா, சோ டயர்ட்னா வந்து ரொம்ப சோர்வாக. கருவி பயன்படுத்த பார்த்தீங்கன்னா எளிதா இருக்கு. Is easy இருக்கு, டு யூஸ் இருக்கு, த டூல்ன்றது இருக்கு. கருவி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூல்ன்ற வார்த்தை வந்து வரும். The tool is easy to use. இந்த டூல்னா வந்து கருவி, is easy to யூஸ்னா வந்து பயன்படுத்த எளிதாக இருக்கிறது. 8:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வந்து புறப்படும். அட் 8:30 இருக்கு, the bus இருக்கு, leavesன்றது இருக்கு. புறப்படும், புறப்படுகிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு leaves அப்படின்ற வார்த்தை வந்து வருது. The bus leaves at 8:30. The bus leaves at 8:30. நம்ம நடக்கலாமா? வி இருக்கு, ஷால் இருக்கு, வாக்குன்றது இருக்கு. இதை வாக்கியமா அமைங்க. Shall we walk? Shall we walk? அவன் டிரைவரை வந்து திட்டினான். ஹீ இருக்கு, the driver இருக்கு, ஹெல்ட் அட் இருக்குது. ஹெல்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கத்துறது தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ட் அப்படின்றது வரும். He yelled at the driver. He ஹெல்ட்னா வந்து அவன் வந்து கத்தனா, அட் the டிரைவர்னா வந்து டிரைவர் கிட்ட.
இந்த மெயில் அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா பதில் அளிக்கப்பட வேண்டும். must be இருக்கு, ஆன்சர்டு இருக்கு, ஆல் this mail அப்படின்றது இருக்கு. All this mail must be answered. All this மெயில்னா வந்து இந்த மெயில்கள் அனைத்தும், must be ஆன்சர்ட்னா வந்து பதில் அளிக்கப்பட வேண்டும். காசோலையில் பார்த்தீங்கன்னா செக்கில் நான் வந்து கையெழுத்து போட மறந்துட்டேன். இந்த செக் இருக்கு, I forgot இருக்கு, டு sign அப்படின்றது இருக்கு. மறந்துட்டேன், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forgot அப்படின்ற வார்த்தை வந்து வரும். I forgot to sign the cheque. I forgotனா நான் மறந்துட்டேன், டு sign the செக்னா வந்து காசோலையில் வந்து கையெழுத்து போட. இதே சைனுக்கு வந்து நம்ம இன்னொரு அர்த்தமும் பார்த்தோம். என்ன அர்த்தம் பார்த்தோம்? சைனுக்கு வந்து ராசின்ற அர்த்தமும் உங்களுக்கு இருக்கு. இந்த ரயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்காது. Doesn't stop the train there. நிற்காததுக்கு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டசன்ட் ஸ்டாப்ன்ற வார்த்தை வந்து வரும். This train doesn't stop there. This train doesn't ஸ்டாப்னா வந்து இந்த ரயில் வந்து நிற்காது, தேர்னா வந்து அங்கே. கூட்டம் வந்து முடிவுக்கு வந்தது. மீட்டிங் வந்து முடிவுக்கு வந்தது. இந்த மீட்டிங் இருக்கு, அண்ட் எண்ட் இருக்கு, came டுன்றது இருக்கு. முடிவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்டுன்ற வார்த்தை வந்து வரும். இந்த meeting came to an end. மீட்டிங்னா வந்து கூட்டம், came to an எண்ட்னா வந்து முடிவுக்கு வந்தது. அவங்க வருஷா வருஷம் இங்கே வந்துட்டு போவாங்க. எவ்ரி இயர் இருக்கு, தே இருக்கு, visit இயர் அப்படின்றது இருக்கு. வந்துட்டு போவாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு visit அப்படின்ற வார்த்தை வந்து வருது. They visit here every year. They visit இயர்னா வந்து அவங்க இங்கே வந்துட்டு போவாங்க. எவ்ரி இயர்னா வந்து வருஷா வருஷம். நீங்கள் சமீபத்தில் அதை பயன்படுத்தி இருக்கீங்களா? Have you இருக்கு, recently இருக்கு, யூஸ்ட் it அப்படின்றது இருக்கு. சமீபத்தில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு recently அப்படின்ற வார்த்தை வந்து வருது. Have you used it recently? Have you யூஸ்ட்னா வந்து நீங்கள் பயன்படுத்தி இருக்கீங்களா? It ரீசென்ட்லினா வந்து அதை சமீபத்தில். அவன் என் கூட வாதிக்க வந்து மறுத்துட்டான். டு டிஸ்கஸ் it அப்படின்றது இருக்கு, he ரெஃப்யூஸ்டுன்றது இருக்கு, வித் மீன்றது இருக்கு. மறுத்துட்டான், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு refused அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு வருது. He refused to discuss it with me. He ரெஃப்யூஸ்டுனா வந்து அவன் மறுத்துட்டான். டு டிஸ்கஸ் இட்னா வந்து அதை விவாதிக்க, வித் மீனா வந்து என் கூட. அவர்கள் வந்து பங்கேற்க வந்து தகுதி உடையவர்கள். பார்ட்டிசிபேட் இருக்கு, eligible டு இருக்கு, they are அப்படின்றது இருக்கு. பங்கேற்க இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிசிபேட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். They are eligible to participate. They are எலிஜிபிள்னா வந்து அவர்கள் வந்து தகுதி உடையவர்கள், டு பார்ட்டிசிபேட்னா வந்து பங்கேற்க.
நாங்கள் அடுத்த வருஷம் வந்து குழந்தை பெற்றுக்க திட்டம் போட்டு இருக்கோம். டு start a Family இருக்குது, நெக்ஸ்ட் இயர் அப்படின்றது இருக்குது, we are planning அப்படின்றது இருக்குது. இதை வந்து வாக்கியமாக அமைங்க. We are planning to start a family next year. We are பிளானிங்னா வந்து நாங்கள் திட்டம் போட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. டு start ஏ Familyனா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்க அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. நெக்ஸ்ட் இயர்னா வந்து அடுத்த வருடம். அவள் வந்து கூட்டத்திற்கு வந்து அழைக்கப்படலை, மீட்டிங்க்கு வந்து அழைக்கப்படவில்லை. டு the meeting இருக்குது, she was இருக்குது, not invited அப்படின்றது இருக்குது. இதை வாக்கியமாக அமைங்க. She was not invited to the meeting. She was not இன்வைட்டட்னா வந்து அவ அழைக்கப்படவில்லை. டு the மீட்டிங்னா வந்து கூட்டத்திற்கு. விழாவில் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. மோர் தேன் த ceremony. விழானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ceremony அப்படின்ற வார்த்தை வந்து வரும். More than 1000 people attend the ceremony. More than 1000 பீப்புள்னா வந்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் அட்டெண்ட் த செரமனினா வந்து விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. சென்னையிலிருந்து ரயில் வந்து வந்து சேர்ந்து விட்டதா? ஃப்ரம் சென்னை இருக்குது, அரைவ்டு இருக்குது, ஆஸ் the train அப்படின்றது இருக்குது. வந்து சேருது, அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைவ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். As the train from Chennai arrived. As the train from Chennai arrived. Okay, 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த வெப்பத்தில் வந்து சமைங்க. லோ ஹீட் ஃபார்ன்றது இருக்குது, குக் ஆன் இருக்குது, 5 மினிட்ஸ் அப்படின்றது இருக்குது. Cook on a low heat for 5 minutes. Cook on a low ஹீட்னா வந்து குறைந்த வெப்பத்தில் வந்து சமைங்க. ஃபார் 5 மினிட்ஸ்னா வந்து 5 நிமிடங்களுக்கு. ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் பார்த்தீங்கன்னா வெறுமையாக காலியாக இருந்தது. பேர் இருக்குது, was கம்ப்ளீட்லி இருக்குது, த ஃப்ரிட்ஜுன்றது இருக்குது. பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக வெறுமையாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. The fridge was completely bare. Was completely பேர்னா வந்து முற்றிலும் காலியாக இருந்தது, வெறுமையாக இருந்தது. குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பனியில் விளையாடி கொண்டு இருந்தாங்க. சில்ட்ரன் இருக்கு, வேர் பிளேயிங் இருக்கு, இந்த ஸ்னோன்றது இருக்கு. Children were playing in the snow. Children were பிளேயிங்னா வந்து குழந்தைகள் விளையாடி கொண்டு இருந்தனர். இந்த ஸ்னோனா வந்து பனியில். நான் வந்து ஒளிநகல் இயந்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷினில் வந்து நான் பயன்படுத்தலாமா? ஃபோட்டோ காப்பியர், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். ஃபோட்டோ காப்பியர் கேனை இருக்குது, யூஸ் the அப்படின்றது இருக்குது. இதை வந்து வாக்கியமாக அமைங்க. Can I use the photocopier? Can I யூஸ்னா வந்து நான் பயன்படுத்தலாமா அப்படின்னு அர்த்தம் தருது. எந்த முறை வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்? Is the most which method effective? இதை வாக்கியமாக அமைங்க. Which method is the most effective? Which மெத்தட்னா வந்து எந்த முறை அப்படின்னு அர்த்தம் தருது. மோஸ்ட் எஃபெக்டிவ்னா வந்து மிகவும் பயனுள்ளதாக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
உங்கள் கடவு சொல்ல பாஸ்வேர்டை வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. Don't tell to anyone your password. இதை வந்து வாக்கியமாக அமைங்க. Don't tell your password to anyone. Don't டெல்னா வந்து சொல்லாதீங்க. Your password to any ஒன்னா வந்து யாரிடமும் உங்களுடைய கடவு சொல், பாஸ்வேர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவு சொல் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். அந்த நாடகத்தை வந்து நீ வானொலியில் வந்து கேட்டிங்களா? On the radio that play did you hear? நாடகம் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேன்ற வார்த்தை தான் வரும். Did you hear that play on the radio? Did you ஹியர்னா வந்து நீங்கள் கேட்டிங்களா? That play on the ரேடியோனா வந்து அந்த நாடகத்தை வந்து வானொலியில். சரியாக 8 மணி. எக்ஸாக்ட்லி இருக்குது, 8 o'clock இருக்குது, it is இருக்குது. இதை வாக்கியமாக அமைங்க. It is exactly 8 o'clock. Exactly பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். என்கிட்ட என்ன சொல்ல முயல்கிறீர்கள்? ட்ரையிங் இருக்குது, what are you இருக்குது, டு டெல் மீன்றது இருக்குது. இதை வாக்கியமாக அமைங்க. What are you trying to tell me? What are you ட்ரைங்னா வந்து நீங்கள் என்ன முயல்கிறீர்கள், டு டெல் மீனா வந்து என்கிட்ட சொல்வதற்கு. உங்கள் பிறந்த நாளை நான் கிட்டத்தட்ட மறந்துட்டேன். Forgot your இருக்குது, I almost இருக்குது, பர்த்டேன்றது இருக்குது. கிட்டத்தட்ட இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். I almost forgot your birthday. I almost forgot வந்து கிட்டத்தட்ட மறந்துட்டேன். யுவர் பர்த்டேனா வந்து உங்களுடைய பிறந்த நாளை. புது மாடலோடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து ரகசியமானது. ஏன்னா புது மாடல் வடிவமைப்பு வந்து வெளியே ரிவீல் பண்ணாமல் பார்த்துப்பாங்க. அப்போ தான் அதை வேறு யாரும் காப்பி பண்ணாமல் இருப்பாங்க. அதுதான் is top சீக்ரெட்டுன்றது இருக்குது. இந்த டிசைன் இருக்குது, ஃபார் the new model அப்படின்றது இருக்குது. சீக்ரெட்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரகசியம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். இந்த வாக்கியமாக அமைங்க. The design for the new model is top secret. டிசைன்னா வந்து வடிவமைப்பு, நியூனா வந்து புதிய, டாப் சீக்ரெட்னா வந்து மிகவும் ரகசியமானது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.